தும்முனா, இல்லை சிரிச்சா, இல்லை வந்து ஏதாவது ஒரு பொருளை வந்து முக்கி நான் வந்து தூக்குனேன் அப்படின்னா, உடனடியாக எனக்கு யூரின் வந்து கசியுது doctor. ஸோ சில சமயங்களில் எனக்கு யூரின் வந்தது அப்படின்னா அதை கண்ட்ரோலே பண்ண முடியாது. உடனடியாக நான் வந்து டாய்லெட்டை நோக்கி ஓடணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை ரொம்ப நாளாகவே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த யூரினரி இன்கான்டினன்ஸ் அப்படிங்கிறது வயதானதுனால வரக்கூடிய ஒரு பிரச்சனை மட்டும் கிடையாது. யங் ஏஜ்லேயே நிறைய பெண்களுக்கு வந்து இருக்குது, ஆஃப்டர் டெலிவரிலையும் இருக்குது, மெனோபாஸ் காலகட்டத்திலையும் இருக்குது, இன்னும் வயதான ஒரு நபர்களுக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்குது பார்க்குறோம். ஸோ இந்த யூரினரி இன்கான்டினன்ஸ், சிறுநீரை வந்து அடக்க முடியாத ஒரு நிலை எதனால் உருவாகுது, இதை எப்படி நம்ம இயற்கையான முறையில் சரி செய்யலாம்?
Dr.ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஒரு 20 வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா யூரின் வருது அப்படின்னா என்னால் வந்து அடக்க முடியலை, உடனடியாக வந்து நான் டாய்லெட்டை தேடி ஓடணும். சில சமயங்களில் தும்முனா இருமுனா வந்து எனக்கு யூரின் வந்து கசியுது, இல்லை நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் பொழுது எல்லாமே வந்து எனக்கு அடிக்கடி யூரின் போகணும் போல் வந்து இருக்குது, முழுசாக வந்து எனக்கு அது பிளாடர் எம்டி ஆன மாதிரியான ஒரு உணர்வே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. 20 வயதுகளில் இது எதனால உருவாகுது அப்படின்னா ஃப்ரீக்வெண்ட்டாக அவங்களுக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து உருவாகலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பிறவியிலேயே அவங்களுடைய பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ் அப்படிங்கிறது வீக்கமாக வந்து இருக்கலாம். சில பேர் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த பிளாடர் சுற்றி இருக்கக்கூடிய நரம்புகள் வந்து அதிகமாக வந்து இரிட்டேட் ஆகிருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான காரணங்களில் தான் யங் ஏஜில் வந்து அந்த யூரினரி இன்கான்டினன்ஸ்ங்கிறது வந்து வருது. ஸோ ஏன்னா அவங்களுக்கு அந்த பிளாடரில் இருக்கக்கூடிய நரம்புகள் வந்து கொஞ்சமாக யூரின் கலெக்ட் ஆன உடனே உடனடியாக நமக்கு மூளைக்கு வந்து ஒரு சிக்னல் கொடுக்குறதோ இல்லை வந்து அந்த பிளாடர் நல்லா ஃபில் ஆன பிறகு அதை ஹோல்ட் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி அப்படிங்கிறது அந்த நரம்புகளுக்கு இல்லாமல் இரிட்டேட் ஆகிறதா முக்கியமான காரணம். இதுவே ஒரு 30 வயதுக்கு மேலே ஒரு டெலிவரி ஆயிடுச்சு, அதுக்கப்புறமா வந்து எனக்கு ஏதாவது ஒரு பொருளை முக்கி தூக்குனா அப்படின்னா எனக்கு வந்து யூரின் வந்து கசிய ஆரம்பிக்குது. ஏதாவது தும்முனா இருமுனா இல்லை வந்து சிரிச்சா கூட வந்து எனக்கு வந்து யூரின் கசியுது. சில சமயங்களில் யூரினை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு அந்த டெலிவரியோட ஒரு பக்க விளைவுகளாக அவங்களுக்கு அந்த பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ் வந்து ப்ராப்பராக ஸ்ட்ரென்த்தாக இருக்காது. நிறைய பெண்கள் இன்னைக்கு ஆஃப்டர் the delivery பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் வந்து கரெக்டாக பண்ணுறதில்ல. இல்லை ஒருவேளை அந்த டெலிவரி சமயத்தில் சில ஒரு அதாவது அந்த செகண்ட் ஸ்டேஜில் ரொம்ப நேரம் வந்து அவங்களுக்கு குழந்தை வந்து அந்த கர்ப்பப்பையோட வாயில வந்து தங்கி இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி நிலைகளில் இந்த பிளாடர் நெக் மசில்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம், அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நரம்புகள் பாதிக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா ஒரு டெலிவரிக்கு அப்புறமா அவங்களுக்கு இந்த யூரினரி இன்கான்டினன்ஸ் அப்படிங்கிறது வரலாம். இதுவே ஒரு 40 வயதுக்கு மேலே மெனோபாஸ் முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த ஈஸ்ட்ரோஜன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி அந்த பிளாடர் உள்பகுதியில் இருக்கக்கூடிய கொலாஜன்ஸும் வந்து அவங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். இதனாலையும் அவங்களுக்கு ஃபுல்லாக வந்து எம்டி ஆகாது. ஸோ யூரின் போயிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சும் திருப்பியும் வந்து கொஞ்சமாக யூரின் வர்ற மாதிரியான ஒரு உணர்வு வந்து இருக்கும். நைட்டில் அடிக்கடி இதனால் எந்திரிக்கக்கூடிய ஒரு நிலையும் வந்து இருக்கும். ஸோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் இது அதிகமாகலாம். இதுவே ஒரு 60 வயது 70 வயதுகளில் அவங்களுடைய தசைகள் எல்லாமே பலகீனமாகிறதுனால யூரின் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. நைட்டில் வந்து அடிக்கடி வந்து எந்திரிக்க வேண்டிய ஒரு நிலை, சில சமயங்களில் யூரின் வந்தது அப்படின்னா அவசரமாக போகக்கூடிய ஒரு நிலையும் வந்து இருக்கும். ஸோ இது எல்லாமே என்னென்ன காரணங்களால் வரும் அப்படின்னா, அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருந்தது, இல்லை உங்களுடைய ஏதாவது ஒரு சர்ஜரியோ, இல்லை வந்து சி-செக்ஷன் பண்ணியிருந்தாங்க, இல்லை வந்து வெஜினல் டெலிவரினால உங்களுடைய பிளாடரை சுற்றி இருக்கக்கூடிய நரம்புகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது, இல்லை மன அழுத்தத்தினாலையும் கூட இந்த பிரச்சனைகள் வந்து வரலாம். அதே மாதிரி நம்ம பெல்விக் ஃப்ளோர் தசைகள் வந்து பலகீனம் ஆகிறதுனாலையும் இந்த பிரச்சனைகள் வந்து வரலாம். இந்த மாதிரி நிலைகளில் முதல்ல நம்ம என்ன மாதிரியான சிகிச்சை முறைகளை வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ பெண்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த யூரினரி இன்கான்டினன்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம வெளியில் சொல்லக்கூடாத ஒரு விஷயங்கிறது இல்லை. நிறைய பெண்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. முதல்ல நீங்கள் ஒரு மருத்துவர்கிட்ட இதை பற்றி ஒரு ஆலோசனை வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இருக்கிறது ஸ்ட்ரெஸ்னால வரக்கூடிய ஒரு இன்கான்டினன்ஸா, இல்லை வந்து ஓவர்ஃப்ளோ இன்கான்டினன்ஸா, இல்லை அர்ஜி இன்கான்டினன்ஸா, இல்லை ஃபங்க்ஷனல் இன்கான்டினன்ஸ்னு நம்ம சொல்லுவோம், மன அழுத்தத்தினால வரக்கூடியது, இல்லை ஒரு மிக்ஸ்டு டைப்பாக கூட வந்து இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இது என்ன வகையில் வந்து வருது, இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் முதல்ல நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ அதனை பொறுத்து அந்த சிகிச்சை முறைகளும் வந்து மாறுபடும். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் நீங்கள் முதல்ல சில சுவாச பயிற்சிகளை வந்து பண்ணணும். மூலபந்தனம் அப்படிங்கிற சில சுவாச பயிற்சிகள்லாம் வந்து இருக்குது. இது வந்து நம்ம பெல்விக் ஃப்ளோர் மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடியது. அதே மாதிரி அந்த யூரித்ராங்கிற இடத்துல இருக்கக்கூடிய தசைகளை வந்து பலப்படுத்தக்கூடியது, அந்த யூரித்ரால இருக்கக்கூடிய ஸ்பிங்டர் மசில்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடியது, நரம்புகளையும் பலப்படுத்தக்கூடியது. இந்த மூலபந்தனம் அப்படிங்கிற பயிற்சிகளை வந்து நம்ம பண்ணலாம். அடுத்ததான் நல்ல கொலாஜன் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரியான உணவுப் பொருட்களை வந்து நம்ம எடுத்துக்கணும். பயிர் வகைகள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். திருஃபலா மாதிரியான மூலிகைகள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி மாதுளையோட கஷாயம் வந்து எடுத்துக்கலாம். மாதுளையோட தோல் வந்து நீங்கள் கஷாயம் மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து இந்த பிளாடரோட நெக் மசில்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணும். ஸோ இந்த ஒரு விஷயமும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ கூடுதலாக சில வகையான பஞ்சகர்மா சிகிச்சை முறைகளும் நம்ம வந்து பண்ணலாம். ஸோ அடிவயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய தசைகளை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கான சில மசாஜ் மெத்தட்ஸ், அதாவது பஞ்சகர்மா சிகிச்சை முறைகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய தசைகளை வந்து பலப்படுத்தக்கூடிய பயிற்சி முறைகளும் பஞ்சகர்மா சிகிச்சை முறைகளும் வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். கூடுதலாக நம்ம சில சுவாச பயிற்சிகள் மூலமாக நம்மளுடைய மனதையும் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றது, இந்த விஷயங்களெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும்போது இந்த யூரினரி இன்கான்டினன்ஸ் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிக்கும். பட் அதுக்கு முன்னாடி நம்ம எந்த ஸ்டேஜில் இருக்கோம், என்னென்ன காரணங்களால் இதை வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். ஸோ நான் சொன்ன இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். அது கூட மலச்சிக்கல் இல்லாமலும் அடிக்கடி வந்து நமக்கு தும்மல் இருமல் இதெல்லாம் வராமல் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்க வேண்டியது அவசியம். நான் நிறைய பேர் வந்து காலையில் எழுந்த உடனே நான் தொடர்ந்து தும்மிக்கிட்டே இருப்பேன் doctor, கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷமாக இந்த எனக்கு தும்மல் அப்படிங்கிறது இருக்குன்னு சொல்லுவாங்க. நாளடைவில் அவங்களுக்கு யூரினரி இன்கான்டினன்ஸ் மாதிரி வரும். அதே மாதிரி தான் மலச்சிக்கல் சம்பந்தமான ஒரு விஷயங்களும். ஸோ மலச்சிக்கல் அப்படிங்கிறது தொடர்ந்து இருக்கும் பொழுது நமக்கு அடிவயிற்றில் இருக்கக்கூடிய தசைகள் வந்து பலகீனமாகும். இதனாலேயும் வந்து உங்களுக்கு அந்த யூரினரி இன்கான்டினன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம அடிவயிற்று தசைகளை பலப்படுத்தக்கூடிய பஞ்சகர்மா சிகிச்சை முறைகளும், மூலபந்தனம் மாதிரியான சுவாச பயிற்சிகளும், மாதுளை கஷாயம், நல்ல கொலாஜனை வந்து அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அந்த யூரினரி இன்கான்டினன்ஸ், சிறுநீர் அடங்காமை அப்படிங்கிற விஷயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம மாற்றத்தை கொண்டு வரலாம். ஸோ இன்றைக்கு பெண்களுக்கு உண்டாகக்கூடிய யூரினரி இன்கான்டினன்ஸ் இது எதனாலெல்லாம் வந்து உருவாகுது, எந்தெந்த வயதில் என்னென்ன காரணங்களால் வந்து உருவாகலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதற்கான சிகிச்சை முறைகளை பற்றியும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதனால் பெண்கள் உங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்ததுன்னா தயங்காமல் ஒரு மருத்துவ ஆலோசனை வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இன்றைக்கு இந்த சிறுநீர் அடங்காமைன்னு சொல்லக்கூடிய யூரினரி இன்கான்டினன்ஸ் பற்றி பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ayurveda ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Dr.ShreeVarma's, அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.ShreeVarma's, அழகும் ஆரோக்கியமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை மே மாதம் 3ஆம் வாரம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 14ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 2 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 15ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை தஞ்சாவூரிலும், 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கும்பகோணத்திலும், 17ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கும்பகோணத்திலும், 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை பாண்டிச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111, 9500946634, 9500946635. ஆச்சாரியா doctor ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.